உங்க எல்லாருக்குமே வந்துட்டு இது என்ன செடின்னு தெரியும். கற்றாழையை தெரியாதவங்க யாருமே கண்டிப்பா இருக்க முடியாது. இதுல இருக்க மெடிசினல் வேல்யூஸ் வந்துட்டு உங்க தலையில இருந்து கால் வரைக்கும் உடல்ல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வந்துட்டு இதை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். ஆயுர்வேதத்துல இந்த கற்றாழைன்றது ரொம்ப வந்துட்டு சிறந்த இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது வந்துட்டு நம்ம முடி, முகம், உடல் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நீங்க வந்துட்டு இதை இதுக்கு மட்டுமே லிமிட்டடா வச்சுக்காம ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதாவது வந்துட்டு இது ஒரு மெயின் இன்கம் பிஸ்னஸாக வந்து நம்மளால ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து இது நீங்கள் ஒரு சைட் பிஸ்னஸாக பண்ணீங்கன்னா வந்துட்டு ரொம்ப நல்லாவே போகும். இது வந்து ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய செடிங்க. அதாவது இந்த செடிகளை வந்துட்டு சீரியல் கொள்ளைக்காரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கூட இந்த செடியை வந்துட்டு சுலபமாக வளர்க்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் செடி மேலே பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக பாசத்தை கொட்டி, அதாவது தண்ணியை கொட்டி செடியோட கதையும் முடிச்சிடுறாங்க. ஸோ வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, வீட்லேயே நீங்கள் வந்து கத்தாழை செடி, அதாவது நீங்கள் கமர்ஷியல் லெவலாகவும் வளர்க்கலாம், இல்லை வந்துட்டு நான் ஒரு ஹாபியிஸ்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ப்ராப்பராக வந்துட்டு நீங்கள் இந்த கற்றாழை வளர்க்குறதுக்கு தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். So welcome to Freedom Farming Tamil channel. நான் உங்கள் தர்ஷினி. இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கற்றாழைன்றது ஒரு நல்ல ஒரு சைட் பிஸ்னஸாக போகுங்க. அதாவது வந்துட்டு இது நம்ம தமிழ்நாட்டோட வெதருக்கு, கிளைமேட்க்கு, டெம்பரேச்சருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபிளானது. ஏன்னா இது வந்துட்டு ஒரு கள்ளி வகை செடி தானே, அதாவது இந்த கேக்டஸ் வகை செடி தானே. அதனால வந்துட்டு நீங்க இது ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். மெயின்டெனன்ஸ் அவ்வளோவா ஆகாது. ஆனாலும் வந்துட்டு இதை வளர்க்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு தெரியுமா. இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்ல போகிறது என்னன்னா, இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி, இதோட மண் கலவை எப்படி, அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் கண்டிப்பாக இதோட யூசஸும் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் இது எந்த மாதிரி வந்து நீங்கள் இதை பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு ஜிஸ்டாக தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு கேக்டஸ் வகை அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு இது மண் கலவை வந்துட்டு எப்படி இருக்கணும்னா நல்ல மணல் மணலாக இருக்கணுங்க. அதாவது வந்துட்டு இதுல தண்ணி தேங்காத மாதிரி நம்ம மண் கலவை ரெடி பண்ணி ஆகணும். இதுல நீங்க சைட்ல பாத்தீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கும். அது ஒண்ணும் இல்லைங்க. இது ஏன் முள்ளு முள்ளா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதுல இருந்து வந்துட்டு தண்ணி எவாப்ரேட் ஆயிடக்கூடாது, தண்ணியை நல்லா தக்க வச்சுக்கணுன்றதுக்காக தான் முள்ளு முள்ளா இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கால்நடைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஆடு மாடு எல்லாமே, அது எல்லாமே வந்துட்டு இதை சாப்பிடக்கூடாது, அழிச்சிடக்கூடாதுன்ட்டு ஒரு நல்ல ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமா இது வந்துட்டு ஒர்க் ஆகுது. இது வந்துட்டு வாட்டர் நல்லா கன்சர்வ் பண்றதுனால நம்ம வந்துட்டு மண் கலவை எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு 50% ஆத்து மணல் வேணும், 20% ஆர்கானிக் காம்போஸ்ட் இல்லைன்னா வந்துட்டு மண்புழு உரம் வேணும், அப்புறம் வந்துட்டு ஒரு 10% வந்து கொக்கோ பீட் இருந்தா போதும். ஃபுல்லா அப்படியே வந்துட்டு ஈரப்பதம் இல்லாம பார்த்துக்கூடாது. ஏன்னா கடுமையான வெயிலையும் கூட கொஞ்சமாவது ஈரப்பதம் இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம இந்த 10% வந்து கொக்கோபீட் ஆட் பண்றோம். கூடவே வந்துட்டு 20% வந்துட்டு நீங்க நார்மலா யூஸ் பண்ற உங்களோட கார்டன் சாயில் வந்துட்டு நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னதான் வந்துட்டு தண்ணி நிறையா தேவைப்படலைனாலும் நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, பாசம் காட்டுறேன் பாசம் காட்டுறேன்னு நிறைய பேர் தண்ணி நிறையா விட்டு மோசம் காட்டுறீங்க. இந்த தண்ணி நிறையா விட்டு இது வந்துட்டு அது ட்ரெயின் ஆகாம இருந்துச்சுன்னு வைங்களேன், வேரழுகல் ஏற்பட்டு நம்ம செடி வந்துட்டு ஃபுல்லாக நாசமாக போயிடும். ஸோ ஒரு 2 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. மேக் ஷுர் that இது வந்துட்டு ஒரு ஃபுல் சன்லைட், அதாவது வெயில் நிறைய படுற இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு நீங்க aloe vera business பண்ண போறீங்கன்றதுக்கு மட்டும் சொல்லலை, ஒரு சில ஹாபிஸ்ட்லாம் இருப்பாங்க தெரியுமா, இந்த பிளான்ட் கலெக்டர்ஸ் எல்லாம், அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேர் பாசம் காட்டுறேன் பாசம் காட்டுறேன்னு சொல்லிட்டு செடிக்கு நிறைய தண்ணி காட்டி மோசம் காட்டுறீங்க. என்ன செடிக்கு நிறைய பாசம் காட்டுறேன் பாசம் காட்டுறேன்னு தண்ணி நிறைய ஊற்றி மோசம் பண்ணிடுறீங்க. இது வந்துட்டு ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லி செடின்னு சொன்னாலும் உங்களோட பாசம் தாங்காம வந்துட்டு செடியை முடிச்சிடுறீங்க. ஸோ வந்துட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. கற்றாழைக்கு வந்துட்டு பெரும்பாலும் உரங்கள் எதுவுமே தேவை இல்லை. ஏன்னா இது வந்து ஹெவி ஃபீடர் கிடையாது. ஆனால் இதோட சாயிலோட பிஹெச் மட்டும் 7ல இருந்துட்டு ஒரு 8.5 வரைக்கும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம போன் மீல் இல்லைன்னா ஃபாஸ்பரஸ் மட்டும் வந்துட்டு செடி வந்து நடுறப்போ வந்துட்டு போட்டால் நல்லதுங்க. ஏன்னா அது வந்து ரூட் டெவலப்மெண்ட்டுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த வேப்பம் புண்ணாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு ரொம்ப முக்கியமான மேட்டர். அப்போதான் வந்துட்டு இந்த மண்ணில் இருக்கிற பூச்சியெல்லாம் வந்துட்டு நம்ம செடியை வந்துட்டு நாசம் பண்ணாமல் இருக்கும். இது வந்துட்டு கற்றாழைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எது நடுறதா இருந்தாலும் வந்துட்டு அதில் வந்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணுறதுனால கெமிக்கல் கலந்த பூச்சிக்கொல்லி உரம் அதெல்லாம் வந்துட்டு அவ்வளோவா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம ஆர்கானிக்காக வளர்த்தா தான் நம்ம செடிக்கும் நல்ல சத்துக்கள் நிறைய கிடைக்கும். சரி, ஓகே ஃபைன். இப்போ வந்துட்டு நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டோம். நீங்கள் 1 ஏக்கர் நிலம் இருந்துன்னு வைங்களேன், அந்த 1 ஏக்கரில் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ கற்றாழை வந்துட்டு நடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 12,000 வரைக்கும் நீங்கள் நடலாம். சரிங்களா? இது வந்துட்டு ஒரு குட்டி கற்றாழை, அதாவது ஒரு குட்டி கற்றாழை கன்றோட விலை வந்துட்டு மார்க்கெட்டில் 2லேருந்து 5 ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் 1 ஏக்கருக்கு நீங்கள் ஃபில் பண்ணணும்னா 20,000லேருந்து 60,000 வரைக்கும் செலவாகும். நீங்கள் என்ன வகையான கற்றாழை வளர்க்குறீங்க அதை பொறுத்து தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த செலவு வரும். நம்ம இப்போ அந்த மற்ற செலவெல்லாம் வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது கூட கஷ்டம் தான். அதாவது இந்த லேண்ட் ப்ரிப்பரேஷன், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மற்ற எல்லாமே வந்துட்டு சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்துட்டு தினமும் மார்க்கெட் ரேட்ஸ் மாறுது, உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. ஸோ ஒரு குத்து மதிப்பாக கூட வந்துட்டு நம்ம சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் உங்களுக்கு மற்ற எக்ஸ்பென்சஸ்லாம் நான் சொல்லிடுவேன். இப்போ நமக்கு முக்கியமாக என்ன தேவைன்னா இந்த சொட்டு நீர் பாசனம், அதாவது ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் தான் தேவை. இது வந்துட்டு ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 20,000 வரைக்கும் ஆகும். உங்களுக்கு வந்துட்டு இதில் மோஸ்ட்டாக என்ன செலவு ஆகும்னு பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜஸ். ஏன்னா 10,000லேருந்துட்டு ஒரு 12,000 வரைக்கும் நீங்கள் கன்றுகளை நடுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் தேவை. ஒரே ஆள்னால பண்ண முடியாது ஒரு ஏக்கர் நிலத்தில். ஸோ உங்களுக்கு லேபர் சார்ஜஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், இதெல்லாம் தான் உங்களுக்கு முக்கியமான செலவுகளாக ஆகும். இப்போ வந்துட்டு நம்ம அறுவடை எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்றுகளை நட்டு வச்சு ஒரு 8லேருந்து 12 மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு அறுவடை பண்ணலாம். ஒரு ஏக்கரில் நமக்கு வந்துட்டு 25 டன் ஆலோவேரா இலைகள் கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நீங்க வந்துட்டு இதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி கேர் பண்ணீங்கன்னா இந்த 25 டன் நீங்க வந்துட்டு எடுக்கலாம். ஆலோவேராவோட இலைகளுக்கு மார்க்கெட்ல வந்துட்டு எவ்வளோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்துட்டு 2லேருந்து 5 ரூபாய் வரைக்கும் போகும். ஆனால் இதோட மதிப்பு டிமாண்டை பொறுத்து, சரிங்களா? இது வந்துட்டு கம்மியாக தான் தெரியுது. ஆமாம், கம்மி தாங்க. ஸோ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே சைலண்ட்டாக வந்து இந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியும் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிக்கும் தாவ போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரிக்கும் யார் தேவைன்னா ஒரு தரமான சப்ளையர் தேவை. ஏன்னா இவங்களாலே வந்துட்டு ரா மெட்டீரியல்ஸ் வந்துட்டு சோர்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? இவங்க வந்து அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுலேயே வந்துட்டு ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஸோ வந்துட்டு ஒரு தரமான ஒரு சப்ளையரை தேடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி போனீங்கன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நிறைய லாபத்தை கூட்டி கொடுக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக பிளான் போட்டு நல்ல ரீசர்ச் பண்ணி எங்கே போயிட்டு வந்துட்டு நீங்கள் இதை மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பக்காவாக பிளான் போட்டிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு நிறையவே லாபம் பார்க்கலாம். நம்ம ஃப்ரீடம் ஆப்பில் இப்போ வந்துட்டு ஆலோவேரா ஃபார்மிங்னு ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோங்க. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு டைமு, எனர்ஜி, ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே சோர்ஸ் பண்ண முடியும், என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த கோர்ஸை செக் பண்ணலாம். இந்த கோர்ஸை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாமே முறையாக கற்றுக்கிட்டு உங்களாலேயும் இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ப்ராப்பராக ரீசர்ச் பண்ணணும். ஒரு தொழில் நீங்கள் வந்துட்டு சின்ன சைஸில் ஆரம்பித்து அதில் வந்துட்டு நீங்கள் எல்லா கஷ்டமும் நஷ்டமும் பட்டாதான் உங்களுக்கு அடுத்து வந்துட்டு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நல்லாவே தெரியும். ஸோ வந்துட்டு அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களால் முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுன்னா, ஏன்னா இதுக்கும் நம்ம நேரம் செலுத்தணும் இல்லையா, அதனால் உங்களுக்கு அது முடியும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த aloe vera farming பண்ணலாம். உங்களுக்கு வந்துட்டு இந்த கோர்ஸோட லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் சேனலோட பயோலையும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜோட பயோலையும் இருக்குது. நீங்கள் மறக்காமல் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு வைங்களேன், மறக்காமல் நம்ம ஃப்ரீடம் ஃபார்மிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆலோவேரா பிஸ்னஸ் வந்துட்டு கமர்ஷியலாக பண்ணுறேன் இல்லைனா வீட்டில் இருந்தே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களை டேக் பண்ணுங்கள், நாங்கள் அதை பார்ப்போம். ஸோ இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.